என் செல்ல குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற அதிர்ஷ்டத்தை ஒருபோதும் தொலைத்து விடாதே. இன்று ஒரு ஆண் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்ய போகின்றார். இவர் யாரென்று நீ தெரிந்து கொண்டாலே போதுமே, நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை பெற்ற ஒரு குழந்தையாக நீ மாறிவிடுவாய். உன் மீது உனக்கிருக்கின்ற ஒரு நம்பிக்கை இன்று உன் வாழ்க்கையை திசை மாற்றப் போகிறது. உன் தாயானவள் சொல்கின்ற விஷயத்தில் இருக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இன்று நீ தெரிந்து கொள்ளக்கூடிய இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையின் புரிதலை கொடுக்கட்டும். என் குழந்தையே, உதவிகளையே நாம் யாரிடத்திலும் வேண்டி நிற்காத பொழுது, நம்மை தேடி வந்து ஒரு உதவி கிடைக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் அதனை தவிர்க்கலாகாது. ஏனென்றால் இந்த சூழ்நிலைகள் நமக்கு எப்படிப்பட்ட விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கும். இந்த சூழ்நிலைகள் நமக்கு எப்படிப்பட்ட உண்மைகளையும் நம் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். அதனால் நம்மை தேடி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை கவனத்தில் கொண்டு நம்மை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் நாம் எப்பொழுதும் தெளிவாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தையே, சரியானதொரு மாற்றத்தை இந்த வாழ்க்கை உனக்கு தர தொடங்கி இருக்கின்றது. சரியானதொரு திருப்பத்தை இந்த வாழ்க்கை உனக்கு தருவதற்கு தயாராகிவிட்டது. இனி எதையுமே தொலைக்க வேண்டாம் அல்லவா? நாம் விரும்பியது போல இந்த வாழ்க்கையை நமக்கு சாதகமாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையை நமக்கானதாக நாம் மாற்றிவிட வேண்டும். இதற்கு இடையில் யார் வந்தாலும் சரி, எத்தனை இடைஞ்சல்களை உருவாக்கினாலும் சரி, அதையெல்லாம் உன்னால் நிச்சயமாக தகர்த்தெறிந்துவிட்டு மேலே வந்துவிட முடியும். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்து விட்டது. அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலைத்திருக்க தொடங்கிவிட்டது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ எண்ணியது போல உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் ஈடேற வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையில் நாம் அடைய நினைக்கின்ற அத்தனை விஷயங்களும் நமக்கு சொந்தமானது என்கின்ற ஒரு புரிதல் மட்டும் வந்துவிட்டால் அது போதுமல்லவா? இனி நடப்பதையெல்லாம் உனக்கு நான் தெளிவுபடுத்துகின்றேன். உன்னை தேடி வருவதையெல்லாம் என்னவென்று நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகின்றேன். இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொண்டால் போதும். இனிமேல் எப்பொழுதும் நமக்கு யாரும் இல்லை என்று சொல்கின்ற ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வந்து விடாது.
உன்னை தேடி என்னவெல்லாம் நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாமுமே உனக்கான உண்மைகளைத்தான் என்பதனையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். நிலையில்லாத ஓரிடத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதையெல்லாம் உனக்கு நிலையானதாக நிச்சயமாக உன்னால் என்றும் என்றென்றும் மாற்றிவிட முடியும். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கே உனக்கு சாதகமாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எதையெல்லாம் கடந்து வந்திருக்கிறாய், எந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி வந்திருக்கிறாய் என்பதனை நான் அறிவேன். அப்படியானால் அந்த இடத்திற்கு தகுந்தாற் போல உனக்கான எல்லா நன்மைகளையும் நான் கொடுக்க வேண்டும் அல்லவா? அம்மா தாயே, நான் கஷ்டப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துன்பப்பட்டேன், துயரப்பட்டேன் என்று நீ சொல்லிக் கொண்டிருந்த ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நான் உனக்கு நல்ல பதிலை தர வேண்டும் அல்லவா? நிச்சயமாக அந்த பதில் உனக்கு கிடைக்க வேண்டித்தான் நான் இப்பொழுது உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த பதிலை நீ என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ளக்கூடிய சரியான நேரம் வந்துவிட்டது. இந்த பதிலை நீ என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. எதையுமே யோசித்து தொலைக்காதே. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொள். இனி வரக்கூடிய நேரங்கள் எல்லாம் உனக்கு உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள். வேண்டும் என்றே உனக்கு காயங்களை உருவாக்கியவர்கள், வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்கள் என்று ஒவ்வொருவரையும் எண்ணி என் குழந்தை நீ மனம் வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு தாயின் அன்பினாலும் அரவணைப்பினாலும் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு உதவிகளையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் எண்ணி இனி கலங்காதே. உன்னை தேடி வந்த ஒவ்வொரு உண்மைகளும் உன்னை நல்வழிப்படுத்துகிறது என்பதனை நீ தெரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற இந்த நம்பிக்கைகள் இனி எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். என் குழந்தையே, சரியானபடி இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு வெற்றியையும் உணர வேண்டும். சரியானபடி இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு உண்மைகளையும் தெரிந்து கொள்ள வேண்டும். யார் எல்லாம் நமக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை கொடுக்கிறார்கள் என்பதனை உணர்ந்து விட்டது உண்மையானால் எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகள் நடப்பதை உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, உன் தாயானவள் நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட மாற்றங்களும் ஏகப்பட்ட திருப்பங்களும் நடந்திருக்கின்றது. எல்லா விஷயங்களையும் சரியாகத்தான் என் பிள்ளை நீயும் கடந்து வந்திருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலை உனக்கு என்ன கொடுத்தது என்று சொல்லி வருந்தப்படாதே. ஏனென்றால் இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் மீண்டும் மீண்டும் உன் வசமாக்கி தருகிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, சரியானதொரு விஷயத்தை நோக்கி நம்முடைய வாழ்க்கை பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை பயணம் உனக்கு உணர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். நாம் எதையுமே சரியாக எதிர்கொண்டு வாழ பழகும் பொழுது நமக்கு கிடைப்பது எல்லாம் என்னவென்பதனை நம்மால் தெளிவில் கொள்ள முடியும் அல்லவா? சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நாம் புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நாம் என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நடப்பதை எல்லாமும் நன்மைக்கு என்பதனை உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற இந்த சந்தோஷங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. என்றும் இந்த வராகி உன்னோடு உனக்கு உறுதுணையாக துணை நின்று உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையை, நாம் ஆசைப்பட்டதையெல்லாம் நடத்த வேண்டும். நாம் விரும்பியதையெல்லாம் நமக்கே நமக்கானதாக கிடைக்க வேண்டும். அப்படியானால் நம்முடைய எண்ணங்களும் ஒவ்வொன்றும் தெளிவாக இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனைகள் ஒவ்வொன்றும் நமக்கு சரியானதாக இருக்க வேண்டும். நான் சொன்ன இந்த தேதியில் உனக்கு உதவியை செய்ய போவது சஷ்டியினுடைய நாயகனான கந்தன் அல்லவா? அந்த முருகனை வணங்க வேண்டிய நாள் அல்லவா? என் குழந்தையே, அவனிடத்தில் நீ என்ன வேண்டி நின்றிருந்தாலும், எந்த விஷயம் உனக்கு நடக்க வேண்டும் என்று நீ சொல்லி இருந்தாலும் அந்த விஷயத்தை நான் எப்பொழுதும் போல உனக்கு நடத்தி தருவேன் என்று கந்தன் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற வருகின்ற நேரம் அல்லவா? இனிமேலும் எதையும் விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு சந்தர்ப்பங்களையும் என் குழந்தை நீ தொலைத்து விடாதே. உனக்கு நல்லது நடக்க வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கையின் உண்மைகள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை தேடி என்ன வந்தாலும் அதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொண்டாயானால் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உனக்கான மாற்றங்களை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, இந்த வராகி நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒட்டுமொத்த அதிசயங்களையும் நான் மேலும் மேலும் உனக்கு நடத்தி கொடுத்து கொண்டே இருப்பேன் என்பது உன்னுடைய மிக பெரிய புரிதலாக என்னாலும் இருக்கட்டும். உனக்கு வேண்டிய ஒவ்வொரு உண்மைகளையும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் புரிந்து நடந்து கொண்டால் அது போதும். சட்டென்று எதையுமே நாம் உணர முடியாமல் தவித்து நின்றது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய நன்மைகளையும் உண்மைகளையும் என்றும் என்றென்றும் நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. என் பிள்ளையே, கந்தன் உன்னை தேடி வந்து உதவி செய்ய போகிறேன் என்று சொன்னதற்கு ஒரு காரணம் உண்டு. நீ இந்த வாழ்க்கையில் இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்ற பல விஷயங்கள் கந்தனுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றது. நீ இப்பொழுது செய்கின்ற பல நல்ல விஷயங்கள் கந்தனின் அருளை உனக்கு பெற்றுத் தருகின்றது. அதனால் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அப்பன் முருகன் இன்று உன்னை தேடி வருகிறார் என்பதனை உன்னால் தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக மாறிவிட்டது. கந்தனின் அருளோடு உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த உண்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நொடிப்பொழுதிலும் அப்பனினுடைய அன்பு ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் கவனமாக இருக்க வேண்டும் என்பதனையும் முதலில் புரிந்து கொள். எந்த தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைத்தாலுமே அந்த தெய்வம் நிச்சயமாக உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அந்த தெய்வம் இந்த நொடியில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உறுதியாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் சொன்ன சொல் ஒருபோதும் மீற மாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குமோ அதனை நான் உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லிவிட்டேன். இந்த நேரத்தில் இதையெல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாயானால் நிச்சயமாக இந்த சூழ்நிலைகள் உனக்கு கொடுத்ததை ஒருபோதும் என் பிள்ளை நீ இழந்து விடாதே. இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கு பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுக்கும். நீ ஆசைப்பட்டதை விடவும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்லது நடத்த வேண்டும் என்று கந்தன் முடிவெடுத்து விட்டார். உன்னுடைய புண்ணியங்கள், நீ செய்த விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் உனக்கு மிக பெரிய மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதனால் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எதையும் எண்ணி கலங்காதே. உனக்கே உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்.
தாயின் அன்போடும் அரவணைப்போடும் கந்தனினுடைய ஆசிகளோடும் இன்று உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இன்றும் நாளையும் சஷ்டி திதி, வராகியினுடைய பஞ்சமி திதி முடிந்த அடுத்தது கந்தனுக்குரிய சஷ்டி திதி ஆரம்பித்திருக்கின்றது. நான் உனக்கு கொடுத்த ஆசிகளும் கந்தன் உனக்கு கொடுத்த ஆசிகளும் ஒன்று சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த வெற்றியை உனக்கு உறுதி செய்து தரப்போகிறது என்பதனை நீ மறக்காதே. இனி என்னாலும் உனக்கு வெற்றியின் உச்சம்தான். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தின் உச்சத்தை காண்பித்து கொடுக்கத்தான் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, வராகி உன்னை தேடி வருவது காரணமில்லாமல் இல்லை. வராகி உன்னை தேடி வந்து ஒரு விஷயத்தை கொடுக்கும் பொழுது அதில் இருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக என்னவென்று உனக்கு புரிந்திருக்க வேண்டும். அது போதும். இனி எல்லாமும் உன் வசமாகுவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இனி எந்த விஷயங்களும் உன்னை தேடாமல் செல்வதை யாராலும் எந்த நேரத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனை புரிந்து கொள். அத்தனை விஷயங்களையும் உன் வசமாக்கி கொடுக்கின்ற இந்த வராகி இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் உனக்கு சந்தோஷம் கிடைக்கட்டும். என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியை நிச்சயமாக நிறைவாக கொடுக்கட்டும். நல்ல நேரம் வந்துவிட்டது. கந்தனும் உன்னை தேடி வந்து விட்டான். இனிமேல் நீ செய்யக்கூடிய விஷயங்களை மட்டும் சரியாக கவனித்து விட்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த நிலையிலும் நீ வெற்றி பெறுவாய் என்பதிலும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பதனை எல்லாம் விட்டுவிடு. இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை பற்றி மட்டும் நீ யோசித்து விட்டால் அது போதும். இனி எந்த நொடியிலும் உனக்கு மகிழ்ச்சி உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா மாற்றங்களிலும் உனக்கான சந்தோஷம் உனக்கு கிடைப்பதை நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். உனக்கு நல்லது நடக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.